இந்த சங்கீதத்திலே 3 சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த சங்கீதத்திலே மிக மிக எளிமையான 3 சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆசீர்வாதங்களை, வெற்றிகளை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய 3 சுலபமான வழிகள் இந்த சங்கீதத்திலே காணப்படுகின்றன. இந்த சங்கீதத்திலே மூன்றே மூன்று வழிகள், மூன்றே மூன்று very simple, very simple tricks என்று சொல்லலாம், அல்லது வெரி சிம்பிள் லாஸ் என்று சொல்லலாம். இவைகளை நாம் பின்பற்றிக் கொள்வோமானால் நிச்சயமாக நமக்கு வெற்றி, நமக்கு நிச்சயமாக நமக்கு ஆசீர்வாதம், நமக்கு இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இந்த சங்கீதத்தை நாம் தியானிப்போம். இந்த சங்கீதத்தை நம்முடைய இருதயங்களிலே ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இந்த சங்கீதத்தை நாம் தியானிப்போம். இந்த சங்கீதத்தின் வழியிலே நடப்போம். தாவீதை போல நாமும் கூட ஆடுகளின் பின்னாக நாம் சென்று கொண்டிருந்தாலும் கூட கரடு முரடான பாதைகளிலே, காடுகளிலும் மலைகளிலும் கரடு முரடான நம்முடைய வாழ்க்கையானது காணப்பட்டாலும் கூட அது ஆசீர்வாதமாக தேவன் நம்மை உயர்த்தக்கூடிய உயர்ந்த ஸ்தானமாகிய ராஜாவாக நம்மை மாற்றக்கூடிய இந்த சங்கீதமானது நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது.